வணக்கம். பொதுவாக நம்ம எல்லாரும் சுதந்திர தினத்தன்னைக்கு கொடியேற்றி செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? அதையே நியூஸ் பேப்பரில் பண்ணலாம் ஒரு சின்ன ஐடியா பண்ணியிருக்கேன். இன்னைக்கு Siblings Entertainmentல அதான் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு நியூஸ் பேப்பர், கத்திரிக்கோல், gum, paint brush and paint இந்த பொருட்களை யூஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யறது பார்க்கலாம். போன வீடியோவில் நான் காமிச்ச மாதிரி ஒரு ஆஃப் பேப்பர் எடுத்துட்டு இதை வந்து நாலாக மடிச்சுண்டு இதை கத்திரிக்கோலை யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் வரும். இந்த மாதிரி ஏதாவது ஸ்டிக் இருந்துச்சுன்னா ஸ்டிக்கை யூஸ் பண்ணி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி நிறையா ரோல் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரோ ரோல் பண்ணதுலேருந்து ஒரு ரோ ரோல் பீஸ் எடுத்துட்டு இதை இப்படி மட ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை நான் நிறையா வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. இது இதை பாருங்க, இந்த இது இது வந்து கம் போட்டு ஒட்டிட்டு மேலே மேலே நம்ம அடுத்த ரோல் கம் போட்டு ஒட்டிட்டு இருக்கணும். இப்படி தான் ஒன் பை ஒன் மேலே மேலே சுற்றணும். இப்போ நம்ம தேவையான பேஸை ரெடி பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் சுற்றி ரெடி பண்ணிக்கணும். இதே மாதிரியே நான் பேப்பர் ரோலை மேலே மேலே சுற்றி நாலு ரவுண்ட் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோட அளவு ஏழு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, மூணு இன்ச்சு அகலத்தில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கெல்லாம் கலர் அடிச்சிடலாம். இதுக்கு நான் எல்லோ கலர் பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டேன். அடுத்து நான் சிவப்பு இப்போ நான் இதுக்கு சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சுன்னு இருக்கேன். நிதானமாக கேப் தெரியாமல் அடிங்க, அவசரம் வேணாம். இப்போ நான் எல்லாத்தையும் கலர் அடித்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன் பை ஒன் ஒட்டிடலாம். இப்போ இது இது மேலே ஒட்டிடலாம்.
இதை கொஞ்சம் அமுக்கி அமுக்கி விட்டுக்கோங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையும் கம் போட்டு ஒட்டிட வேண்டியதுதான். இதை பாருங்க, நான் எல்லாத்தையும் கம் போட்டு ஒட்டிட்டேன். இப்போ இதுக்கு க கொடி கட் கொடி ஏற்றுறதுக்கு ஒரு கம்பம் தேவை இல்லையா? அந்த கம்பத்தை எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பெரிய பேப்பரில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே அது வந்து சுருட்ட வராது. ஏன்னா அது ரொம்ப லென்த்து லென்த்தியாக இருக்கிறதுனால சுத்த வர மாட்டேங்குது. பாருங்க, நான் சுருட்டிட்டேன். இப்போ ரெண்டாவது பேப்பரும் அடி சு சேர்த்து சுருட்டணும். இந்த சுருட்டிட்டு நம்ம கம்பத்தை ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி சுருட்டிடலாம். ஆ அழகாக இந்த மாதிரி ரோல் பண்ண வருது பாருங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே நம்ம வந்து மடிச்சு விட்டு இது பண்ணுறோம். இப்போ இது கம் போட்டு ஒட்டி ரெடியாக பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு கலர் அடிச்சிடலாம். இப்போ இந்த கம்பத்துக்கு நான் கலர் அடிச்சிட்டேன். இப்போ வந்து அதுக்காக ஒரு பேஸ் நான் உருவாக்கியிருக்கேன். இதுக்கு நான் எல்லோ கலர் அடிச்சிருக்கேன். இப்போ இந்த கம்பத்தை இந்த எல்லோ கலர் பேஸில் நம்ம வந்து அட்டாச் பண்ணி இப்போ நான் இதுக்கு கம் போட்டு ஒட்டியிருக்கேன். இது காயத்துக்குள்ளே நம்ம கொடிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். நம்ம ரோல் பண்ண பீஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி பீசஸ் எடுத்துட்டு சைடில் வந்து கம் தடவி ஒன் பை ஒன்னாக ஒட்டிடலாம். நான் வந்து இதை போன வீடியோலேயே காமிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், ரோல் பண்ணி இந்த மாதிரி தான் ஒன் பை ஒன் ஒட்டிக்கணும். நான் போன கிராஃப்டில் கிரீடத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கல, அதோட மீதி பீஸ் தான். இந்த மீதி பீஸ் தான் நான் ஃப்ளாகுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதுக்கு டுவெண்ட்டி டூ பீசஸ் தேவைப்படுது. இதுலேருந்து நம்ம பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொடிக்கான கலர் நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொடி கொடியோட ஷேப்பில் நான் வந்து மா மார்க் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கலர் அடிச்சுட்டு அப்புறமா கட் பண்ணலாம். மேலே காவி நிறம், அதாவது ஆரஞ்சு கலர் அடிக்கணும். கீழே வெள்ளை நிறம், நீல கலர் சக்கரம் அடிக்கணும். கீ கீழே பச்சை நிறம் அடிக்கணும். இப்போ அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இதோ பாருங்க, நான் ஆரஞ்சு, ஒயிட் அப்புறம் க்ரீன் அடிச்சிட்டேன். அப்புறம் நடுவில் சக்கரை வரைகிறது தான். நான் கலர் அடிச்சிட்டேன். இப்போது ப்ளூ கலர் இந்த சக்கரத்துக்கு அடிச்சுட்டு இருக்கேன். கோடெல்லாம் போட்டு நான் இப்போ ஃபினிஷ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டேன். நம்ம பண்ணோல பேப்பர் டால், அந்த பேப்பர் டால் கிட்டேயே நூலை கொடுத்து தேசிய கொடி ஏற்றியாச்சு. முழு பேப்பர் டால் சல்யூட் அடிக்குது. எப்போதும் நாம் கத்தியின்றி ரத்தமின்றி நம் தே தேசத்தந்தை வாங்கி தந்த நம் சுதந்திர தினத்தை நாளும் நாம் போற்றி மகிழ்வோம். தாயின் மணிக்கொடி பாரீர். ஜெய் ஹிந்த்.